இந்த சாரீ ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்து கட்ட போகிறேங்க. இப்போ தான் இதோட ப்ளவுஸும் வந்து பத்த ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பி. இந்த சாரீ வந்து ரொம்ப மெமரபிளான ஒரு சாரீங்க. ஆக்சுவலாக கல்யாண டைமில் நானும் என் ஹஸ்பண்டும் ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணும்போது கட்டின சாரின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லைங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் மாமியாரும் ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணும்போது எங்கள் அம்மா கட்டியிருந்த புடவை இது. அதுக்கப்புறம் அந்த புடவைக்கு ப்ளவுஸ் வந்து எனக்கு தைச்சிட்டாங்க. நான் வந்து எங்கள் காலேஜ் வந்து நான் திண்டுக்கல்ல NPR காலேஜ்னு ஒரு காலேஜில் படித்தேன். ஸோ அங்கே வந்து மரம் நடும் விழான்னு வச்சாங்கங்க. அப்போ எனக்கு கல்யாணம்லாம் பேசிட்டாங்க. பேசி அப்போ தான் ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன், 1 or 2 week இருக்கும். நான் தேர்ட் இயர் அந்த ஃபைனல் செமஸ்டரில் இருந்தேன். ஸோ அப்போ மரம் நடும் விழாவுக்கு வந்து எல்லோரும் க்ரீன் கட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அப்போ க்ரீனுக்கு பதிலாக இந்த ப்ளூவை கட்டிட்டு போயிருந்தேங்க காலேஜுக்கு. அப்போ ஒரு ஃபோட்டோ கூட இருக்குது என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு நின்று எடுத்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து இந்த சாரியை கட்டிட்டு ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தோமா, அங்கே என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து செம்ம விளையாட்டு. இன்றைக்கி நிறைய கேம்ஸ்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் விளையாடும் போது இந்த சாரியை கட்டிகிட்டு இருக்கும்போது பேக் டு அந்த காலேஜ் டேஸ்க்கே போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஒரு சில சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அப்படியே அந்த டேக்கே வந்து கூட்டிகிட்டு போகணுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக அந்த சாரீ கட்டும்போது எங்கள் அம்மா கட்டியிருந்தப்ப எங்கள் அம்மா எப்படி இருந்தாங்க அந்த ஞாபகமும் எனக்கு இருந்தது. நான் கட்டி காலேஜ் போகிறப்ப என்னெல்லாம் நடந்தது அதெல்லாமே அப்படியே ரீகால் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சுங்க இன்றைக்கி.